ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். Maha Periyava தொகுதிகள் தமிழிலும் Maha Periyava தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மஹே சாந்தரூபாய திவிஹி தன்னஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். Maha Periyava மகிமை அனுபவத்தில் பெரியவா தொடர்பான ஒரு அனுபவத்தை இப்போ நம்ம பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். சாத்தனூர் கிராமத்தில் Maha Periyava சாதுர்மாசியிலிருந்து கிளம்ப வேண்டிய நேரம். ஆனால் பெரியவா கிளம்பலை, அங்கேயே மேலும் ஒரு கொஞ்ச நாள் இருக்கலாம்னு தீர்மானிக்கிற. பெரியவா கிளம்புறப்ப அந்த கிரகத்தில் இருக்கிற பெண்மணி பயிஷ்ட, வீட்டுக்கு விளக்கு, பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ண முடியல, ஏக்கத்தோடு இருக்கா. பெரியவா ஒரு நாள்ல தள்ளி போடுறார். பெரியவா கிளம்ப போற, மனைவியோட வர சொல்ற, நமஸ்காரம் பண்ற. ரெண்டு பேரும் அவளுக்கு ரொம்ப நாளா குழந்தை இல்லை, ஏமாச்சுக்குவா. அவ ஏதோ கேட்கல, பெரியவா எங்களுக்கு குழந்தை இல்லை, எங்களுக்கு புத்திர பாக்கியம் கேட்கல. மகானுக்கா தெரியும், தெய்வங்களுக்கும் மகான்களுக்கும் என்ன கேட்டுக்குங்க, நமக்கு எந்த நேரத்துல எதை கொடுக்கணும் அவளுக்கு நன்னாவே தெரியும். நாம் ஆசைப்பட்டு நாம் விருப்பப்பட்டு ஒரு பொருளை வாங்க முடியாது, ஒரு பிரார்த்தனையை நிறைவேற்ற முடியாது. நம்ம ஆசை கேட்கணும், தப்பு இல்லை, நீங்க கேட்கலாம், தாராளமா சொல்லலாம், நீங்க பிரார்த்தனையை சொல்லலாம். ஆனா அது நமக்கு தானா கிடைக்கணும். இப்ப கனி மரத்திலிருந்து கீழே விழணும் அப்படின்னா அது பழுக்கணும், பழுத்த பிறகுதான் அது கீழே விழும். அதுக்கு ஒரு கால அவகாசம் இருக்கு, எதற்குமே கால அவகாசம் அப்படின்னு ஒன்று இருக்கு. நம்ம போய் உட்கார்ந்தோன்னே ஹோட்டல்ல நமக்கு இடம் கிடைக்கிறத, போனோன்னு ஒரு 4 பேர் 5 பேர் பார்ப்போம் குடும்பத்துல. போனோன்னு பார்த்தா எல்லாம் ஃபுல்லா இருக்கும். இங்க ஒருத்தர் டைரி வச்சுட்டு இருப்பார். சார் உங்க பேர் ராமசாமி, எத்தனை பேர்? 5 பேர். உட்காருங்க, அங்கே போய் உட்காருங்க. ஹோட்டலு ஃபுட்டு தருவா போறாங்க, நம்ம பணம் கொடுக்க போறோம். ஏன் போனோன்னு எனக்கு இடம் கிடைக்கல சொல்ல முடியுமா? முடியாது. கல்யாண வீட்டுக்கு போவோம், நல்ல மொய் எழுதுவோம், ரொம்ப முக்கியப்பட்ட இருப்போம், ஒரு 5000 ரூபா பணத்தை கொடுத்துருப்போம் கவரில் போட்டு. சாப்பாடு பந்திக்கு போனால் வெயிட் பண்ணணும், உட்காந்தே இருப்பான்.
இதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. எங்கெங்க காத்திருக்கணுமோ காத்திருந்து தான் ஆகணும். நம்ம சொல்ல முடியுமா போய் எனக்கு கொஞ்சம் சீக்கிரம் போகணும்ப்பா, எனக்கு கொஞ்சம் கொடுக்கணும். எல்லாருக்கும் தான் அவசரம் இருக்கு, எல்லாருக்கும் தான் சீக்கிரம் போகணும். மனசுல இருக்கிறதெல்லாம் எல்லாத்தையும் எல்லாத்தையும் சொல்ல முடியாது. இந்த பிரார்த்தனை இந்த அம்மா சொல்லலை, யாருமே சொல்லலை. எனக்கு குழந்தை ரொம்ப நாள் இல்லை பெரியவா, பெரியவா பூஜை எல்லாம் பார்த்துட்டு நமஸ்காரம் பண்ணோன்னே தனக்கு முன்னாடி இருக்கிற ரெண்டு மட்டை தேங்காய் சொன்ன, மட்டை தேங்காய் எவ்வளோ விசேஷம்னு சொன்ன, மட்டை தேங்காயை எடுக்கிறாங்க. அந்த பெண்மணி சந்தோஷத்தோடு அந்த பிரசாதத்தை வாங்குறதுக்கு தயாராக. பெரியவா சொல்ற, மடியை காட்டு, புடவை கட்டிட்டு இருக்கு, இந்த புடவையோட அப்படி முந்தானே அந்த முன அதை காமி அப்படி ஜாடை காமிக்க, இந்த பெண்மணியை அப்படி காமிக்கிறார். ரெண்டு மட்டை தேங்காயை பெரியவா போடுறாங்க. அதில் போடுறாங்க. அதாவது இதெல்லாம் ஒரு நமது நாகரிகத்தில் நமது கலாச்சாரத்தில் ரொம்ப முக்கியமானது. பெண்களுக்கு மங்கள பொருட்கள் கொடுக்கப்படுகிற இடத்துல ஒரு ஆச்சாரியரிடமிருந்தோ ஒரு வயது முதிர்ந்தவரிடமிருந்தோ பொருட்கள் கிடைக்கிற போது, மங்கள பொருட்கள் கிடைக்கிற போது அதை புடவை முந்தானை அப்படி நீட்டி அதில் வாங்கிக்கிறாங்க. அது போல இந்த மகான்கிடம் எப்படி வாங்குறேன்னா முந்தானை நீட்டி ரெண்டு மட்டை தேங்காயை வாங்குறாங்க. ரெண்டு பேருடைய கண்களையும் ஜலம் வழிகிறது. எப்படிப்பட்ட ஆசீர்வாதம் அது! இதுக்கெல்லாம் விலையே இல்லை. இந்த மாதிரி ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கிறது பத்தில இதுக்கெல்லாம் விலையே கிடையாது. ரெண்டு பேருக்கும் ஆனந்தமான ஆனந்தம். பெரியவாள் அத்தனை நன்றியோட பார்க்கறா. பெரியவா இவ்வளவு நாள் இருந்து எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணினேன், நீங்க கிளம்புறப்ப கூட இருந்து என்னோட மனைவிக்கு தோதான நேரம் வரைக்கும் நீங்க இருந்து நீங்க ஆசீர்வாதம் பண்ணிருக்கீங்க. ரெண்டு பேரும் கையெடுத்து கும்பிட்ற, பெரியவா ஆசீர்வாதம் பண்ற, பெரியவா எந்திரிக்கிற, யாத்திரைங்கிறது புறப்படுறது, யாத்திரைங்கிறது புறப்படுறது, எல்லாம் ரெடி ஆயிடுது. பாருங்க, ஆக பெரியவா கிளம்ப வேண்டியவ இவாளுக்கு ஆசீர்வாதம் பண்ணணுங்கிறதுக்காக இருந்து அப்புறம் தான் கிளம்புற. ஒரு பெண்ணுக்கு அந்த வைஷ்டை காலம், மாதவிலக்கு காலம் அப்படின்னா அது இயற்கை, அது இயற்கை, அதெல்லாம் நம்மளோட இதுல கிடையாது. ஆனா பாருங்க, அந்த பெண்ணை எல்லாம் முடிச்சுட்டு வரட்டும், குளிச்சுட்டு வரட்டும், எல்லாம் போகட்டும், நம்ம ஆசீர்வாதம் மட்டும் போகணும். பெரியவாளே உட்காந்துருக்காருங்க, பெரியவா போயாச்சு, காலம் அப்படியே போறது.
இந்த ஒரு கிராமத்துல ஒரு திருவிழா நடக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். கிராமத்துல ஒரு திருவிழா நடக்கிறதுன்னா அந்த திருவிழா நடந்து முடிஞ்சோடனே இந்த கிராமத்துல இருக்கிறவெல்லாம் அந்த திருவிழா பத்தி பேசிட்டு இருப்பார். இந்த தேர் என்னமா வந்து பத்தில, அது என்னமா வந்து பத்தியாடி இந்த தேர், இது அவரோட இந்த செட்டியார் வீட்டை தாண்டி வர்றப்ப இந்த சுவாமி பார்த்தா அப்படி ஒரு சந்தோஷம். ஏதோ அந்த அந்த நிகழ்வை பத்தி ரொம்ப ஆச்சரியமா பேசிட்டே இருப்போம். இப்ப கல்யாணம் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கல்யாணம் ஆறுது, ஆல்பம் வருதும், கல்யாணம் போட்டோகிராஃபர் வந்து ஆல்பம் போட்டு தருவார். அது வர வரைக்கும் நம்ம போட்டோகிராஃபர் கேட்டுட்டே இருப்போம், எப்போ வருது எப்போ வருதுமா. வந்தோடனே ஆற்றுல உட்காந்து எல்லாம் ஒரு தடவை பார்ப்போம், முடிஞ்சு போச்சு. ஆல்பத்தை ஒரு இடத்துல வச்சிருவோம். அடுத்து அந்த ஆல்பத்தை எப்போ எடுப்போம் எப்போ பார்ப்போம், புருஷனுக்கும் தெரியாது பொண்டாட்டிக்கும் தெரியாது. அவளை குழந்தை பிறந்தோம், பேரன் பேத்தி பிறந்துருவ, அவ்வளோதான். அந்த சமயத்துல பார்ப்போம், ஒரு ஆசை பேசுவோம், அவ்வளோதான். இதெல்லாம் ஒரு உற்சாகம். அந்த சமயத்துல ஒரு நண்பர் வர, நம்ம கிரகத்துல தங்கியிருக்கார், ஊருக்கு கிளம்பி போற, போனோடனே 2-3 நாள் பேசுவோம்ப்பா, எவ்வளோ நல்லா இருந்தது அவர் இருந்த போது. அவர் போய் ஒரு வாரம் கழிச்சு முடிஞ்சா அவ்வளோதான், முடிஞ்சு போயிடும். அது போல இவன் என்ன பண்றா, இந்த கணவனும் மனைவியும் சாத்தனூர் கிராமத்துல Maha Periyava வந்து போன நிகழ்வுகளை அடுத்து ஒரு சில காலத்திற்கு பேசிட்டே இருக்கா. பெரியவா இங்கே தாண்டி பூஜை பண்ண, இந்த இடத்த பார்த்து, இந்த இடத்துக்கு நமஸ்காரம் பண்ண, பெரியவா இங்கேதான் ஸ்நானம் பண்ண, இந்த கிணத்தங்கரில் தான் ஸ்நானம் பண்ண அப்படின்னு அந்த ஒவ்வொரு இடத்தையும் அவ்வளவு உற்சாகமாக பேசிக்கொண்டிருக்கிறார்கள். காலம் ஓடுறது. இதன் தொடர்ச்சி என்ன? அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். Maha Periyava தொகுதிகள் தமிழிலும் Maha Periyava தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.